போனாச்சு எடுங்க. ஆ உன் நல்லது தான், அவன் நல்லா தான் சம்பளத்தை கரெக்ட் பண்ணி போயிட்டான். அவனுக்கு வேற ஏதாவது பேச்சு நான் என்ன பண்ணேன்?
குளிச்சாங்க ஏசினு அங்கே இல்லை.
ஹலோ,
தெரியுமா?
நான் இப்போ ஏன் இதுல டவர்ல இப்போ நாங்கள் மலை மேலே இருக்கோம். சம்பளத்தை கரெக்ட் பண்ணி போயிட்டான். அவனுக்கு வேற ஏதாவது பேச்சு நான் என்ன பண்ணேன்? போனது பார்த்துங்க, அவங்க நினைக்கிற இதை நான் சொல்லிடுறேன், அவ்வளோதான்.
டவரை விட 2 மடங்கு
நான் கீழே வந்து என் நம்பர்ல இருந்து கூப்பிட்றேன். டவர்ல. ஆ வேற வேலையா? தூத்துக்குடி கலெக்டர் கொஞ்ச நாளைக்கு உடம்பு சரியில்லையா, அது பண்ண பாரியா? தூத்துக்குடி கலெக்டர் கொஞ்ச நேரம் உடம்பு சரியில்லாம போகுமா, அங்க வேணா வேலைக்கு போறியா? இல்லை பார்த்துட்டு கூப்பிட்றேன். ம் போனாச்சு எடுங்க.
தான் குளம். நீ சொன்னல, குளிச்சாங்க ஏசினு அங்கே இல்லை.
ஆ ஆ
தெரியுமா?
வட்ட உலகமாக இருக்குது.
இன்னைக்கு நம்ம நேரத்துக்கு உண்மையிலே வெயில் கம்மி.
புரியல.
வெயில் இல்லை,
ஏய் சொன்னாதானே சொல்றது, அவனு நம்ம
எல்லாம் உட்காந்து ஃபோன் பண்ணுறாங்க போயிடலாமா?
எதையும் சொல்லிடாதீங்க சொல்லிடாதீங்க சொல்லிடுவாங்க.
ஒன்றுமே தெரியல.
போனாச்சு எடுங்க.
பார்க்கறதுக்கு வேற மாதிரி இருக்குது.
தான் குளம். நீ சொன்னல, குளிச்சாங்க ஏசினு அங்கே இல்லை.
ஆ ஆ நமக்கு இந்த good morning, good night, good evening இவங்கெல்லாம் சொல்லாட்டி போகாதா? இந்தா எங்க மாம்சா இதில் ஜாயிண்டாரு, முன்னாடி போறாரு. போனாச்சு எடுங்க.
தான் குளம். நீ சொன்னல, குளிச்சாங்க ஏசினு அங்கே இல்லை.
ஆ ஆ
தெரியுமா?
மழையும் தொலைஞ்சினா
நான் ஒரு பயலை திட்டினேங்க. திட்டினேங்க, அவன் என்ன பண்ணிட்டான் தெரியுமா?
ம்.
தனுஷ் போட்டா போட்டு அதில் குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ்னு எழுதிட்டான். அப்ப திட்டான்.
ஓ, உங்களை கூல் பண்ணிட்டாங்கண்ணே, உங்களை கூல் பண்ணிட்டாங்கண்ணே.
ஆ ஆமாம், அதில் ஏறுங்க அப்போ மொட்டை பாறையில். நாங்கள் தலைக்குளம்
அதுக்கு தள்ளி
போனாச்சு எடுங்க,
தான் குணம்,
போனாச்சு எடுங்க.
தான் குணம். நீ சொன்னல குளிச்சாங்க ஏசினாங்கன்னு இல்லை,
ஆ ஆ
தெரியுமா?
குளிக்கலாமா?
ஓடியே போயிட்டாங்க.
கல்லு கடியில் போயிட்டான்.
நீ சவுண்டு கொடுக்காம வரணும்.
தண்ணி தண்ணி பாம்பு பார்த்துருக்கீங்களா?
அதுவா?
உள்ளே வச்சு
சத்தம் கேட்டுச்சுன்னா உள்ள போயிடும்.
ஒன்று வரலாம். மேலே ஏறுவானா? இருல படியில் ஏறும்ல, ஏறும்போது செடி அந்த ஏறுற மாதிரி பிடிவாம்ல, பிடிச்சி கொண்டாட.
ஐயோயோ, ஏன்பா பாய்சனாக இருக்கு போது உள்ளே ஓடிடுச்சு.
நான் கையில் பிடிச்சி விளாடுவோம் அது. சரி வா.
பாய்சன்ல.
ஆயுதம் என்ன பாய்ச்சல்? ஸ்கூலில் படிக்கும்போது அப்படி தான் ஒரு பாம்பு கிடச்சி. நம்ம இல்லை இந்த முதல்ல கீழே போய் சாப்பிடும், அதுக்கப்புறம் ஊரை ஓட்டு ஓடும்.
இந்த பாதையில தான் வந்தோம்.
ம்.
நீ குளிச்சிட்டு இருந்தாங்க. போனாச்சு எடுங்க.
தான் குணம். நீ சொன்னல குளிச்சாங்க ஏசினாங்கன்னு இல்லை,
ஆ ஆ.
தெரியுமா?
ஃபாதர் தப்பு.
வா வா வா.
போமா.
ம்.
எங்க போறோம்? எதுக்கு?
காட்டு போவா. ஒண்ணுதானே, அவ்வளோதான்.
எப்படி இருக்கு?
எந்த ஏரியா? இது கை கட்டினா மரம் இருக்கான்னு சொல்லி கை கட்டினா இந்த மரம் தான் இது.
ம்.
உச்சி மரம் தான் வெள்ளை அடிச்ச பெயிண்ட்டு.
ஆமாம்.
ம்.
இந்த கொடி
நீ நெட்டு கார்டு 500 ரூவா செலவு பண்ண போகிறோம் மாப்பிள்ள இங்கே.
3 மாதத்துக்கு.
அந்த பேக் தான் போட்டிருக்கேன்.
அதான் சொல்கிறேன், நானும் நெட்டு நீ நோண்டி இருக்கா சாமானத்தில் உட்காந்து அதில் ஏர்டெல்லில் உட்காந்து விட்டு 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 விட்டு.
என்னையா எனக்கு நெட்டு ரொம்ப தேவைப்படுங்க.
அதான் சொல்கிறேன்டா, விட்டு விட்டு தானே கிடைக்குது.
நல்லா கிடைக்கும். அதாவது டவுன்ல இருந்து நல்லா கிடைக்கும். சின்ன கிராமத்துக்கு போயிட்டா 3G வந்தது, டக்குன்னு 3G இருக்கு.
2G வந்து ஓடுறது.